பாட் சார்னா என்ன?
Lesson four.
ம் lesson four, பாடம் நான்கு.
Lesson
மைம் ஹூம், மைம் ஹூம் நான் இருக்கிறேன். தும் ஹோ நீ இருக்கிறாய். ஹம் ஹை நாங்கள் இருக்கிறோம். ஆப் ஹை தாங்கள் இருக்கிறீர்கள். ஏ ஹை இவர்கள் இருக்கிறார்கள். பே ஹை அவர்கள் இருக்கிறார்கள். இப்போ இங்கே என்ன இருக்கு? இங்கே ஒரு படம் இருக்கு இல்லையா? இங்கே யார் இருக்கா?
பையன்.
பையன். மைம் லடுக்கா ஹூம் நான் பையன். மைம் ஹூம் நான் இருக்கிறேன். மைம் லடுக்கா ஹூம் நான் பையன். மைம் மோகன் ஹூம் நான் மோகன். மைம் யஹாங் ஹூம் நான் இங்கே இருக்கிறேன். மைம் கர்மேம் ஹூம் நான் வீட்டில் இருக்கிறேன். இப்போ இங்கே பாரு. தும் கவுன் ஹோ நீ யார்? மைம் லடுக்கா ஹூம். தும் கவுன் ஹோ நீ யார்? மைம் லடுக்கா ஹூம் நான் பையன். தும் கஹா ஹோ நீ எங்கே இருக்கிறாய்? மைம் யஹா ஹூம் நான் இங்கே இருக்கிறேன். தும் இங்கே கியா தும் கோபால் ஹோ என்ன நீ கோபாலா? நஹி நஹி மைம் கோபால் நஹி ஹூம் இல்லை நான் கோபால் இல்லை. மை மோகன் ஹூம் நான் மோகன். ஓகே. மைம் அத்தியாபக் ஹூம் மைம் அத்தியாபக் ஹூம் நான் ஆசிரியர் இருக்கு இல்லையா? ஆப் கவுன் ஹை தாங்கள் யார்? மைம் கோபால் ஹூம் நான் கோபால். கியா ஆப் வக்கீல் ஹை என்ன நீங்கள் வக்கீலா? நஹி மைம் வக்கீல் நஹி ஹூம் நான் வக்கீல் இல்லை. மைம் அத்தியாபக் ஹூம் நான் ஆசிரியர். மைம் அத்தியாபக் ஹூம். இங்கே தோ லடுக்கே இருக்காங்க இல்லையா? ரெண்டு பையன்கள் இருக்காங்க இல்லையா? ஹம் லடுக்கே ஹை ஹம் தோ லடுக்கே ஹை நாங்கள் இரண்டு பையன்கள். ஹம் ரவி அவர் ராஜ் ஹை நாங்கள் ரவியும் ராஜுவும். ஹம் பை பை ஹை நாங்கள் சகோதரர்கள். ஹம் வித்யார்த்தி ஹை நாங்கள் மாணவர்கள். லடுக்கியா ஹை இங்கே வந்து எத்தனை பேர் இருக்காங்க?
ரெண்டு பேர் இருக்காங்க.
ரெண்டு பெண்கள் இருக்காங்க இல்லையா? ஏ கவுன் ஹை இவர்கள் யார்? ஏ லடுக்கியா ஹை இவர்கள் பெண்கள். ஏ தோ லடுக்கியா ஹை இவர்கள் இரண்டு பெண்கள். ஏ விமலா அவர் சரளா ஹை இவர்கள் விமலாவும் சரளாவும். ஏ ஸ்கூல் மேம் ஹை இவர்கள் பள்ளியில் இருக்கிறார்கள்.
பே கவுன் ஹை, இங்கே கீதா ஒரு லதா இருக்காங்க இல்லையா? பே கவுன் ஹை, அவர்கள் யார்? பே கீதா அவுர் லதா ஹை, கீதாவும் லதாவும். கீதா கஹா ஹை, கீதா எங்கே இருக்கிறாள்? கீதா மைதான் மேம் ஹை, கீதா மைதானத்தில் இருக்கிறாள். லதா கஹா ஹை, லதா பி மைதான் மேம் ஹை, லதாவும் மைதானத்தில் இருக்கிறாள். சப்தார்த், சப்தார்த் என்னது? பொருள், மீனிங்ஸ் இருக்கு இல்லையா? மீனிங்ஸ் அது. மைம், மைம்னா நான், ஹூம் இருக்கிறேன், தும், தும்னா
நீ,
நீ, ஹோ இருக்கிறாய், நீ இருக்கிறாய், you are, Kar house வீடு, ஆப் நீங்கள், நீங்கள் தாங்கள் ரெண்டுக்கும் ஆப் தான் போடணும். நஹி, நஹி இல்லை, அத்தியாபக் ஆசிரியர், ஹம் நாம் நாங்கள், வி, லடுக்கே சிறுவர்கள் பாய்ஸ், லடுக்கியா யாரு?
கேர்ள்ஸ்,
கேர்ள்ஸ் சிறுமிகள். இங்கே பாருங்க, பாய்
பிரதர், சகோதரர்கள்,
சகோதரர் சகோதரர்கள், வித்யார்த்தி மாணவர் மாணவர்கள், பே அவர் அவை ம் அவைகள் அவர்கள், ஏ இவர் இவை ம் ம் இவர்கள், ஹை ஹைன்னா ஆர் இருக்கிறோம் இருக்கிறீர்கள் இருக்கிறார்கள்.
மாணவர், மாணவ, அவை, அவர், அவைகள், அவர்கள், இவர், இவை, இவைகள், இவர்கள், ஆர், இருக்கிறீர்கள், இருக்கிறார்கள்.
இங்கே அப்பியாஸ்னு இருக்கு இல்லையா? இது பயிற்சி. ஏ வாக்கியமே உத்தர் தீஜியே, ஒரு வரியில் விடை எழுதவும். தும் கவுன் ஹோ, நீ யார்? மைம் லடுக்கா ஹோம், நான் பையன். ஆப் கவுன் ஹை, தாங்கள் யார்? மைம் கோபால் ஹோம், நான் கோபால். கே ஆப் வக்கீல் ஹை, என்ன நீங்கள் வக்கீலா? நஹி மைம் வக்கீல் நஹி ஹோம், நான் வக்கீல் இல்லை. அங்கே ஆசிரியர்னு சொன்னாங்க இல்லையா, படித்தோம் இல்லையா, அதான். ஓகே.